தமிழ்த்தாய் உறவுகள் அனைவருக்கும் அன்பு நிறைந்த வணக்கம். இன்றும் உங்கள் அனைவரிடமும் ஒரு தகவலை பகிர்ந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். அதாவது, எம்மவர்களிடையே ஒரு பழமொழி இருக்கின்றது, இஞ்சி தின்ற குரங்கு போல. ஆனால் அநேகமானவருக்கு இந்த பழமொழியின் விளக்கம் விளங்கவில்லை, தெரிந்திருக்கவும் வாய்ப்பில்லை. ஆகவே இந்த இஞ்சி தின்ற குரங்கு போல என்ற பழமொழிக்கான விளக்கத்தினை இந்த தருணத்தில் உங்களுக்கு விளக்கி கூறிவிட்டு செல்லலாம் என நினைக்கின்றேன். இஞ்சியை போன்ற தோற்றமுள்ள காட்டு மஞ்சள் கிழங்கின் மீது குரங்குக்கு மிகுந்த விருப்பம். இது இஞ்சியை போன்றதுதான், காரம் இல்லாதது, சற்று இனிப்பும் அதில் இருக்கும். அதை ருசி கண்ட குரங்கு அதுபோலவே தோன்றும் சாதாரண இஞ்சியைக் கண்டு ஏமாந்து கடித்து சுவைத்துவிடும். அப்போது ஏற்படும் அதன் முகபாவத்தையும் கோபத்தையும் குறிப்பதுதான் இந்த பழமொழி, இஞ்சி தின்ற குரங்கு போல. ஆகவே இனி இந்த இஞ்சி தின்ற குரங்கு போல போன்ற பழமொழிகளை பயன்படுத்தும் பொழுதோ அல்லது அந்த பழமொழியை இன்னொருவர் கூறி கேட்கும் பொழுதோ அதற்கான உண்மையான விளக்கம் இதுதான் என்பதனை உங்கள் அனைவராலும் இனி புரிந்து கொள்ளலாம் என நினைக்கின்றேன். நன்றி.